வணக்கம் Speak TV நேயர்களே, நான் இருக்கக்கூடிய இடம் சாய் முதியோர் இல்லம். இது வந்து குன்றத்தூர்ல இருக்கு. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தீபாவளி உலகம் முழுவதும் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற முதியோர்களோட இப்போ நம்ம கொண்டாட போறோம். அஹ் வணக்கம் மேம்.
முதியோர்கள், குழந்தைங்க, பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருக்கிறாங்க. பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா பா பே பா பேரன் பேத்தி அப்படி பார்க்கணும்னு நினச்சா இங்கே இருக்கிற குழந்தைங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே இருக்கிறாங்க. லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பேர்கிட்ட இருக்கிறாங்க. முதியோர்கள் வந்து ஒரு நூறு பேர்கிட்ட இருக்கிறாங்க. நமக்கு மூணு கிளைகள் இருக்குது. மெயின் பிரான்ச் வந்து குன்றத்தூர் தான். மீதி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரகடம், சிவந்தாங்கல்னு இருக்குது. இது பதினாறு வருஷமாக இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் இருக்கிறவங்கள நம்ம வந்து ஆதரவு கொடுத்து தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாரும் பார்க்குற அத்தனை பேருக்குமே நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்மக்கிட்ட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி சிறப்பை கொண்டாடுறதுக்காக நம்ம ஒரு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து நடனம் ஆடுறது, முதியோர்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் இல்லத்துக்கு வராங்க அப்படின்றது ஒரு சின்னதாக ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கிறோம். அதை நாங்கள் வந்து இப்போ நீங்கள் அதை விஷுவலாக நீங்கள் பார்க்கும்போது அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதியோர் இல்லம்ன்றது வந்து ஃப்யூச்சரில் வரக்கூடாதுங்கிறது தான் நாங்கள் பல விஷயத்தில் சொல்லியிருக்கோம். இப்போ காலகட்டத்தில் முதியோர் இல்லம் வந்து கட்டாயமாக இருக்கணும்னு. இது வேணா பெரியவங்களை மனசு நோக பேசி ரோட்டில் தள்ளப்பட்டுடுறாங்க. அதுக்கு அவங்க தேடி யாரோ ஒருத்தர் மாதிரி அவங்கள கொண்டு வந்து யாரோ ஒரு என்ஜிஓ கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் சேர்க்கும்போது அவங்களுடைய ஃபீலிங்ஸை தான் இங்கே நாங்கள் காட்ட வந்திருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குழந்தைங்களை நீங்கள் பள்ளியில் கொண்டு போய் சேர்க்குற மாதிரியோ அதே மாதிரி முதியோர்களை நீங்கள் நல்லா பராமரிக்கிறதோ இல்லை நீங்களே முதியோர் இல்லத்தில் அவங்க நல்லபடியாக சேர்த்து விட்டுருங்க, ஆனால் மனசு நோக்க பேசிடாதீங்கன்றதுக்காக தான் இங்கே நாங்கள் ஒரு தீபாவளி ஒரு ஸ்பெஷலாக இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்குறோம் சார்.
எத்தனை பேர் வந்து இங்க இந்த இது பங்கேற்கிறாங்க?
இங்கே நூற்றி இருபதுக்கு பேருக்கு மேலே இருக்கிறாங்க சார் முதியோர்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாம் அப்படி இருக்காங்க.
ஸோ இந்த தீபாவளி வந்து இது எத்தனாவது ஆண்டுங்க மேம்?
இது வந்து பதினாறாவது ஆண்டு.
பதினாறாவது ஆண்டு தொடர்ந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நிச்சயமா. ஸோ இது இந்த கொண்டாடுறதுனால என்ன சொல்ல வரீங்க? அதாவது நிறைய பேர் இளம் வயதுல வந்து அவங்களுடைய குடும்பத்துல கொண்டாடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பிள்ளைகளால வந்து தடுத்திருப்பாங்க, அல்லது அவங்க ஏதோ ஒரு தனிமை வந்திருக்கும். அந்த நேரத்துல இங்க இணைஞ்சிருக்காங்க.
அந்த ஆமாங்க சார், அந்த பழைய ஃபீல் அவங்களுக்கு இருக்கு.
அதை
இப்போ இப்போ இருக்கிற யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பழைய ஃபீல் இருக்காது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தீபாவளி இப்போ அவங்க வந்து எங்களுக்கு அப்பா அம்மா, நாங்கள் அவங்களுக்கு குழந்தைங்க, அந்த ஃபீலிங்கில் தான் அவங்களை நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். இப்போ அவங்களுக்கு வந்து இந்த தீபாவளி கொண்டாட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு துணிமணி கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய பேருக்கு ட்ரெஸ் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்குறோம், நல்ல ஸ்வீட்ஸ் கொடுக்குறோம், நல்ல சாப்பாடு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி பெரியவங்களோட நாங்கள் இணைஞ்சு அது மாதிரி இருக்கிறோம். அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த தீபாவளிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விழா மாதிரி வீடுங்களில் வந்து ஒரு ஃபேமிலி மட்டும் கொண்டாடுற ஒரு விஷயம் இங்கே வந்து விழா மாதிரி நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுறோம்.
சரி சார்.
குழந்தை ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் அந்த முதியோருடைய ஒரு ஒரு சின்ன ஸ்கிரிப்ட், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன ஸ்கிரிப்ட் பண்ணுறோம். அது மட்டும் இங்கே உள்ள க- இல்லத்தில் உள்ள குழந்தைகள் வந்து நடனம் ஆடுவாங்க. இங்கே தீபாவளி வந்து வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு இருக்கோம் சார். பதினாறு வருஷம் கொண்டாடிட்டு இருக்கோம். என்ன அவங்க நினைவுகளை, ஏன்னா நம்ம என்னதான் இங்கே கொண்டாடினா கூட அவங்க நினைவுகளை கொண்டாடின விஷயங்கள் வந்து மாற்ற முடியாது, வேற விஷயம். இருந்தாலும் நம்மளால முடிஞ்சது அவங்கள வந்து மனசை டைவர்ட் பண்ணி இந்த இல்லத்தை அடாப்ட் பண்ணி அவங்க இங்கே வந்து எவ்வளோ நம்ம சந்தோஷம் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களை சந்தோஷப்படுத்தணுன்றதை ஒரு சின்ன நோக்கமாக வச்சு அவங்களுக்காக என்டர்டைன்மெண்ட் நம்ம ஹோமில் உள்ள பிள்ளைங்களை வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம். அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, வயசானவங்க நடிக்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு பாட்டு பாடல்கள் இருக்காங்க. ஸோ அப்படி தீபாவளி கொண்டாடணும் ஆசைப்படுறோம். இது முடிச்சப்புறம் இறுதியாக இப்போ வெடியெல்லாம் வெடித்து நான் கொண்டாடலாம் நினைக்கிறோம் சார். கூடுமான அளவு அவங்களுடைய எண்ணங்களை நம்மளோட இருக்கிற அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அதான் சார்.
இதுல இருந்து டோனர்ஸ்க்கு என்ன சொல்றீங்க?
இவ கடவுள் சார். அவங்க ஒரே வார்த்தை சொன்னால் அவங்க இறைவன், இறைவன் எங்களுக்கான கடவுள் அவங்க தான். ஏன்னா அவங்களுடைய உதவியும் அவங்களுடைய அந்த எண்ணம் தான் எங்களை வந்து இந்த அளவுக்கு பண்ண வைக்குது. அதான் உண்மை. காரணம், நிறைய பேர் வந்து என்ன ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாலே பார்த்துட்டு உடனே என்ன தேவையோ உடனே கொடுத்துட்றாங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குது, இன்னைக்கு தீபாவளி நாங்கள் மனசார சந்தோஷமா கொண்டாடுறோம் அப்படின்னா நன்கொடையாளர்கள், அதான் டோனர் சொல்லக்கூடிய கடவுள்கள் மட்டும்தான் இது முழு முழு ஒத்துழைப்புகள் தந்து தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தருணத்துல அவங்க மக அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க மென்மேலும் நல்லா இருக்கணும், தொடர்ந்து உதவிகள் பண்ணிட்டு இருக்கணும் சார்.
இந்த வருடத்துல வந்து எத்தனை பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க? நம்ம
இருபத்தி இருபது பேர்கிட்ட வந்து புதியவர்கள் பெரியவர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க.
அவங்க எப்படி இணைஞ்சாங்க?
இல்லை இணைஞ்சாங்கன்னா ரோட் சைடில் இருக்கிற பீப்புள்ஸ்.
ஒரே நேரத்துல இருக்க மாட்டாங்க, எல்லாம் தனித்தனியாக தான் வந்திருப்பாங்க.
ஆமா, அதாவது வந்து ஒவ்வொருத்தங்க, அதாவது ஒரு இரு வருஷத்துல பன்னெண்டு மாசத்துல ஒரு மாசத்துக்கு ரெண்டு பேரு மூணு பேர் அப்படின்னு ரோட் சைட்ல இருக்கிறவங்க நள்ளிரவுல நைட்ல ஒரு மணிக்கு அது மாதிரி கொண்டு வந்து போலீஸ் மூலயமா கொண்டு வந்து விட்டு நம்ம இங்க சேர்த்து அவங்கெல்லாம் வந்து இப்போ ரோட் சைடில் இருக்கிறவங்க வரும்போது எப்படி வருவாங்கன்னா தண்ணியில மறந்து வருவாங்க.
சூழ்நிலை.
அவங்கள நம்ம வந்து அந்த ரெகுலர் லைஃப்க்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு மூணு மாசம் நமக்கு தேவைப்படும். அந்த மாதிரி மாறி இப்போ இந்த பங்களிப்புல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம்ல வந்து தனியாக, அதாவது போலீஸ் மூலயமா வந்தவங்க இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு நாடகம் நடிப்பாங்க. அவங்க ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு வந்து இருக்கிறவங்க இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கன்றது தான் இந்த இல்லத்துல வந்து ஒரு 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 ஹாஸ்பிட்டாலஜி இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கேர். ஒரு பிள்ளைங்க கொடுக்குற அன்புனால அந்த மனநிலை பாதிக்கப்பட்டு வந்தவங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை வாழ்க்கையில எப்படி அவங்க வந்து வெளி வெளி உலகத்துக்கு நாங்கள் காட்டுறோன்றது தாங்க இங்க இந்த புதிய இந்த தீபாவளியை இது பண்றது.
நிச்சயம் நிச்சயமா. இந்த சாய் இல்லத்துல வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரீங்க. என்ன அதாவது இந்த இடத்துல யாருமே வந்து பிரிவே இல்லை, என்ன இணையக்கூடிய இடம் தான் இந்த சாய் இல்லம்.
மா அதாவது ஆமா.
கண்டிப்பா.
ஆ ஆப்பா.
பள்ளிக்கூடம் போனியா?
போனேன்.
ஆ, நல்லா படிச்சியா?
போனேன். படித்தேன்.
ஆ, சாப்பிட்டியா?
படித்தேன். சாப்பிட்டேன்.
ஆ.
ஸ்வீட் எதுவும் வாங்கி கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு? உங்களுக்கு அறிவு இல்ல, சாப்பிடாதீங்க.
ஆமாம்
கீழே புடிங்க போடும், கீழே போடுங்க.
ஆமாம், நான் ஆசையாக தான்மா கொடுக்குறேன். நீ வந்து எங்களை பார்த்து ரொம்ப காலமாக பேசுகிற,
என்னங்க உங்க குழந்தை உங்க பேரன் பேத்தில கூட்டிட்டு வந்து உங்களுக்கு டீ போட்டு கொடுக்க சொன்னாங்க, ஏன் ஸ்வீட் வாங்கி கொடுத்து உங்களுக்கு அறிவு இல்ல?
எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா? அந்த மாதிரி எல்லாம் பேசுறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா?
உங்களை ரெண்டு பேரும் நான் முதியோர்ல சேர்த்து விட்டுருவேன். இதுமே ஃபர்ஸ்ட் லாஸ்ட்டுமே பண்ணவே கூடாது உங்களுக்கு.
ஆ சொல்லுப்பா.
வளர்மதி, நாங்கள் இருப்பது அவங்களுக்கு பாரமாக இருக்கு.
ஆ சரி
ஆ அதனால நம்ம எங்கேயாச்சும் ஒரு புது இடத்தை பார்த்து சேர்த்துடலாம்.
சரி சரி.
ஆ நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு.
ம் சரி
ஆ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
சரி
நம்ம மருமக பேசுகிற பேச்சு நமக்கு ரொம்ப இதுவாக இருக்கு.
சரி
நீ என்ன சொல்லணுமா?
சேர்ந்துடுவோம்.
ஆயா தாத்தா பாட்டி ஸ்வீட் வாங்கி கொடுத்தா நீ சாப்பிட்டுன்னு இருப்பியா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ரொம்ப திமிரா உனக்கு? அம்மா சொல்றதை கேட்க மாட்டீங்களா? ஹலோ,
என்ன சத்தம் போட்டுருக்கீங்க?
பசங்களை ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்து கூட்டு வந்து விட்டாங்க. அவங்க ஆயா தாத்தா பாட்டி ஸ்வீட் வாங்கி கொடுத்தாங்க.
ஏன் கத்தி பசங்க சாகடிக்க? எது கத்திட்டு இருக்கிற பசங்க நீ?
அவங்க நான் அவங்க ஸ்வீட் வாங்கி கூட சொன்னேன், அதனால ஸ்வீட் வாங்கி கொடுத்து கெடுதல சொன்னேன், அப்படிங்கி போட்டேன்.
யார் ஸ்வீட் வாங்கி கொடுத்தா?
மாமியாரும் மாமனாரும்
உங்க அப்பா நான் போன கூட
அப்பா வந்து வெளில போயிருக்கிறாங்க.
எப்போ வெளியே போலாம்? என்ன போயிருக்காரு அவரு?
அவர் அப்பா அம்மா வீட்டுல இருக்கிற கேட்டாங்க. நான் இல்ல, கொஞ்ச நேரம் கோயிலுக்கு போயிருக்காங்க சொல்லியிருந்தேன். அதனால பசங்க ஸ்வீட் வாங்கி கொடுத்து இது மாதிரி கேட்டதுக்கு என்ன திட்டினாங்க.
அப்பா எப்போ வருவாரு?
அவர் கொஞ்சம் வர லேட்டா அவங்க சொன்னாங்க.
சரி, வந்தா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லப்பா.
நான் போன் பண்ற சொல்றேங்க. ம்.
குழந்தைய மிரட்ட எல்லாம் வச்சுக்காத.
மேடம் வணக்கம் மேடம்.
ஆ சொல்லுங்கப்பா. ஆ வாங்கப்பா, என்ன விஷயம் சொல்லுங்க.
இங்கே ரெண்டு பேரும் உங்கள் முதியோர் சேர்த்துங்க மேடம்.
புள்ளி மருமக சரியில்லைன்னா கோவத்தில் வந்துட்டோம் மேடம்.
ஆ மருமகம்.
ஏதாவது முதியோர்கள் இருந்தாக்கா எங்களை சேர்த்து விடுங்க மேடம்.
நீங்க கோச்சுன்னு வந்திருக்கீங்க, உங்களை உடனே அதை சேர்த்துக்க முடியாதும்மா. நீங்க ஏதோ மனசு கஷ்டத்துல இங்க வந்திருக்கீங்க.
சரி
ஆனா நம்ம அதை மாதிரி உடனே எடுக்க முடியாது.
சரி
நீங்க வேணா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போலீஸ் மூலியமா வாங்க, நம்ம வேணா பார்க்கலாம்.
சரி சரி.
போயிட்டு.
சரி மேடம். ம் வணக்கம் ஐயா.
வாங்க சார்.
வணக்கம் சார்.
வாங்க மேடம்.
நாங்கள் எங்கள் மருமக மருமகிட்ட சண்டை போட்டு வந்துட்டோம். எங்களுக்கு தங்க இடம் கிடையாது. நாங்கள் முதியோரத்துக்கு போனோம். அந்த மேடம் கிட்ட சொன்னோம். அவங்க வந்து நீங்கள் போலீஸ் மூலிமா தான் வரணும், ரிப்போர்ட் கார்டு எடுத்து வரணும், அப்போ தான் நாங்கள் சேர்ப்பேன்னு சொன்னாங்க சார். அதனால தான் உங்களை நாடி வந்தோம் சார். எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டுருங்க சார்.
இதை எடுத்துன்னு போய் அவங்க கிட்ட காட்டினீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியா.
நன்றி.
இங்க உட்காருங்க. வாங்க சார், உட்காருங்க சார்.
ரெண்டு முதியோருக்கு வந்து மெமோ எழுதி தர சொன்னீங்க மேடம்.
ஆமாங்க சார்.
அவங்களுக்கு எழுதி கொடுத்துறேன், நாங்கள் பார்த்துக்கோங்க. Okay madam, thank you madam.
ah okay sir, thanks. அம்மா, நீங்க இங்க சேரணும்னா எப்படின்னாப்பா, இங்க லேடிஸ் தனியா ஜென்ட்ஸ் தனியா தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இங்க இடம் இருக்கு. அதனால உங்களை தனியா லேடிஸ் இடத்துல போட்டுருவோம், உங்களை ஜென்ட்ஸ் இடத்துல தனியா போட்டுருவோம். சரிங்களாப்பா?
நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அப்படி செய்கிறோம்.
ஆ சரிங்க, வாங்க உள்ள போலாம்.
எப்படியோ முதியோர் இல்லத்தில் சேர்ந்த அந்த தாத்தா பாட்டி ரொம்பவே வருத்தமாக பேசிக்கிட்டாங்க. இனிமே நம்ம இந்த முதியோர் இல்லத்தில் தான் காலத்தை கழிக்கணும். நம்ம பசங்க நம்மளை கைவிட்டுட்டாங்க. இனிமே இதை நம்ம பழகிக்கணும் அப்படின்னு மனம் வருத்தப்பட்டாங்க. அன்னைக்கு சாயங்காலமே தாத்தா பாட்டியுடைய மருமக தங்களுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு முதியோர் இல்லத்திற்கு வந்தாங்க. நான் தப்பாக பேசிட்டேன், அதனால தான் எங்கள் அத்தையும் மாமாவும் இங்கே வந்திருக்காங்க, எப்படியாவது அவங்கள விட்டுருங்க, அவங்கள எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடும்னு கேட்டுக்கிட்டாங்க. வயசானவங்களை நீங்கள் காயப்படுத்ததுனால தான் இன்றைக்கி அவங்க முதியோர் இல்லத்தை தேடி வர நிலைமை ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்காதீங்க, அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போகிறேன், அவங்களே வந்தாங்கன்னா விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த வார்டன். தங்களுடைய பேர குழந்தைங்களை பார்த்ததும் தாத்தா பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. உடனே மருமக, எப்படியாவது வந்துடுங்க, உங்கள் பேர குழந்தைங்களை விட்டு இருந்துடாதீங்க, நான் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிங்கன்னு கூட்டிகிட்டு போக பார்த்தாங்க. ஆனாலும் முதியோர் இல்லத்திற்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
எங்க அத்தையும் மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் மேடம்.
சரிங்கம்மா, இனிமேவாவது அவங்கள ஒழுங்கா வச்சு பாத்துக்கோங்க.
ம் பாத்துக்கிறேன் மேடம்.
அவங்கள எதுவும் திட்டாதீங்க. இந்த மாதிரி மறுபடியும் முதியோர் இல்லத்துக்கு வர விடாதீங்க.
ம்
அவங்க போலீஸ் தானே கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அதனால ப்ரொசீஜர் படி நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன், நீங்க கையெழுத்து போட்டு கூப்பிட்டு போங்க.
ம் நீங்க கொடுங்க மேடம், நான் சைன் பண்ணிட்டு எங்க அத்தையும் மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் மேடம்.
நான் போலீஸை கூப்பிட்டு கூப்பிட்டு வரேன். சைன் பண்ணுங்க, போலீஸை கூப்பிட்டு வரேன். உள்ளே கையெழுத்து போட்டீங்களா?
ஆ போட்டேன் மேடம்.
போலீஸ்காரரும் தன்னுடைய பங்குக்கு இனிமே இந்த மாதிரி பெரியவங்களை மனசு புண்படுற மாதிரி பேசி முதியோர் இல்லத்துக்கு தேடி வர வச்சிடாதீங்க அப்படின்னு அறிவுரை செய்தார்.
இந்த நாடகம் வந்து உங்களுக்காக தான். எல்லாருமே வந்து அம்மா அப்பா மாமனார் மாமியார் அவங்கள வந்து எல்லாரும் வீட்டுல வச்சு நல்லபடியா பாத்துக்கணுன்றதுக்காக தான் இந்த நாடகம். முதியோர் இல்லத்துல விடுறத எல்லாரும் தவிர்த்துக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
நம்மளுடைய குழந்தைங்க தீபாவளி கொண்டாட்டத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அழகான பாட்டு போட்டு நடனமாடி உங்க எல்லாரையும் வந்து மகிழ்விக்க போறாங்க. நம்மளும் அவங்கள பார்க்க போறோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல கிளாப் தட்டி அவங்கள வரவேற்போம். யாழினி ஸ்ரீமதி இப்ப அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட போறாங்க. பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். சாய் முதியோர் குன்றத்தூர்ல நீங்கள் தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ ஒரு சின்ன நாடகம் பார்த்தோம், அது மாதிரி ஒரு டான்ஸ் பார்த்தோம், எல்லாம் கண்டு கழிச்சிட்டு இருக்கோம். தீபாவளி சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்த வார நிகழ்ச்சிகள் இருக்கு. அடுத்தபடியாக நம்ம இல்லத்துல சிட்டி பாபா ஐயா ராஜபாட் ரகுதுரை, அதில் வந்து ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா பாட்டு ஒன்று இருக்கு. சிவாஜி பாடிப்பாரு, ஐயா சிவாஜி பாட்டுக்கு. அதை நம்ம சிட்டி பாப்பா ஒரு ஜோக்கர் போட்டு நமக்காக நடமாட இருக்காரு. எல்லாம் கண்டு கழிக்கலாமா?
ஓகே ஓகே. அப்போ தமிழில் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். தமிழ் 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 வேணாமா பாப்பா?
பட்டாசு கிட்ட வராதீங்க. ஹாப்பி தீபாவளி.
தூரமா தூரமா நில்லுங்க பாப்பா. இங்கே இங்கே எந்த சைடு? ஹாப்பி தீபாவளியா? ஓகே ஓகே, இப்படி வந்துருங்க பாப்பா.
பாப்பா அப்படியே ஆ தூரமாக தூரமாகவே இருங்க. ஆ ஓகே ஓகே. ஹாப்பி தீபாவளி கத்துங்க. சார் பிரதீப் சார், பிரதீப் சார் இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, முகமே காட்டலே. பாப்பா உள்ளே வந்துடாதீங்க, கண்ணில் பட போகுது. ஓகே. நல்லா.